வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அக்டோபர் இருபது இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் உன்னுள் நான் என்னுள் நீ என்னும் அற்புதமான தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார். வாருங்கள் கேட்போம். ஒரு முறை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் ஒரு கதை சொன்னார். அதாவது அது நகைச்சுவையாகவும் அதே சமயம் பகுத்தறிவுக்கு முற்றிலும் ஒத்துப்போகக்கூடிய அளவிலே அந்த கதை இருந்தது. அதாவது அவர் கேட்டாராம், ஒரு ஆப்பிளை காட்டி இந்த ஆப்பிளை மனிதனாக ஆக்கட்டுமா என்றாராம். இது எப்படி முடியும், ஒரு ஆப்பிளை மனிதனாக மாற்றுவது என்று எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும் போது அவர் அந்த ஆப்பிளை வேகமாக துண்டுகள் செய்து சாப்பிட்டு விட்டாராம். பின்பு சொன்னாராம், இப்போது அந்த ஆப்பிள் நானாக மாறிவிட்டேன் என்றாராம். இதில் ஆழமான கருத்து ஒன்று பொதிந்துள்ளது. எல்லாம் வல்ல இறையாற்றல், இறை சக்தி, சுத்தவெளி இந்த பிரபஞ்ச களம் முழுவதும் நிறைந்து இருக்கிறது. இந்த பிரபஞ்ச களத்திலே இருக்கக்கூடிய அலை துகள்கள், துகள்களுக்கு இடையிலே வான்காந்த களமாக அது திகழ்கிறது. அதுவேதான், அதில் ஒன்றுதான் இந்த பூமி. பூமியிலே பல்வேறுபட்ட உயிரினங்கள் பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அதில் ஒன்று மனிதன். மனிதனாக இருக்கக்கூடிய நாமும் மற்ற பிற உயிரினங்களும் கூட மடிந்த பின்னர் திரும்பவும் அந்த வான்காந்த களத்தோடே கலந்து விடுகின்றது என்கிற அந்த உண்மையை அறிந்து கொண்டால் உன்னுள் நான் என்னுள் நீ என்கிற அந்த தத்துவம் எளிதில் விளங்கிவிடும். அது ஏன் விளங்கி கொள்ள வேண்டும் என்கிற கேள்வியை நீங்கள் எழுப்புவீர்களேயானால், அப்படி விளங்கி கொண்டு விட்டால் மனிதனின் வாழ்நாள் என்பது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் வாழ்நாளோடு, இந்த ஒட்டுமொத்த இறை சக்தியின் அந்த பேராற்றலோடு ஒப்பீடு செய்யும் போது ஒன்றுமில்லை என்கிற எண்ணம் வந்தால் மன நிறைவு, மன அமைதி கிட்டும். தன்முனைப்பு, ஆணவம் என்பது அடியோடு அழிந்து போகும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி உன்னுள் நான் என்னுள் நீ என்று இயங்குகிற நிலைக்கு நாம் முன்னேற வேண்டுமென்றால் அதற்கு அகத்தவமே சிறந்த சாதனம் என்று தத்துவஞானி மா வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார். அந்த செய்தியினை உங்களிடம் எடுத்து சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.